Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். கோவை லோன்ஸ் நிறுவனத்திலிருந்து விற்பனை நிர்வாக பணிக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்ல நீங்க சேரணும்னா ஒன்று முதல் ஐந்து ஆண்டுகள் அனுபவம் உங்ககிட்ட இருக்கணும். மேலும் சிறந்த விற்பனை மற்றும் பேச்சு தொடர்பு உங்ககிட்ட இருக்கணும். லொகேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அதனை சுற்றியுள்ள பகுதிகள். ஸோ வங்கி மற்றும் நிதித்துறையில உங்களுக்கு அனுபவம் நிறைய இருந்தா போஸ்ட்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.